திருத்தணி அருகே பெற்றோரின் வற்புறுத்தலால் 5 மாத கருவை கலைத்த 17 வயது சிறுமி பலி. ஆக்சுவலா இதுக்கு காரணம் யார் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, இந்த சிறுமிக்கு சகோதரன் உறவு முறை கொண்ட ஒரு சிறுவன் வந்து இந்த செயலில் வந்து ஈடுபடுதான். பட் இருந்தாலுமே 5 மாத கர்ப்பம் அப்படின்னு பார்க்கும்போது அந்த பெண்ணின் உடலில் பல்வேறு மாற்றங்கள் வந்து ஏற்பட்டிருக்கும். இதை எதையுமே வந்து அசிய வீட்டில் இருக்கக்கூடிய அப்பா அம்மா வந்து கவனிக்காம தான் இருந்தாங்களா? இப்போ ரீசெண்ட் டைம்ல 10th படிக்கிற பொண்ணு, 12th படிக்கிற பொண்ணு, college first year second year இந்த மாதிரி பெண்கள் வந்து நிறைய பேர் வந்து கர்ப்பமாகறாங்க, போக்சோல வந்து கைது பண்றாங்க எக்ஸெட்ரா. பட் இதுக்கு காரணம் யாரு அப்படின்னா முழுக்க முழுக்க வீட்டில் பேரண்ட்ஸ் தான் வந்து காரணம். ஏன்னா பேரண்ட்ஸ் கரெக்டா அந்த பெண் குழந்தைகளை கவனிச்சாங்க அப்படின்னா இந்த மாதிரி தவறுகள் வந்து குறைக்கப்படும். ஒரு இடத்துல ஒரு குழந்தை வழி தவறி போகுது அப்படின்னா அஸ் ஏ பேரண்ட்ஸா ஃபர்ஸ்ட் நம்ம கவனிக்கணும். அதுக்கப்புறமா ஃபர்தரா என்ன ஆக்ஷன் எடுக்கணுமோ அதை வந்து எடுக்கணும். ஸோ இதை பத்தின கருத்தை கீழே கமெண்ட்ல வந்து லீவ் பண்ணுங்க. உங்க வீட்டுல பெண் குழந்தை இருக்கு அப்படின்னா நீங்க கண்ணுல விளக்கணையை போட்டு கண்ணும் கருத்துமா பாருங்க.